இப்ப இந்த செய்தியை சொன்னா கவிஞருக்கும் இன்னொருத்தருக்கும் நடந்த போட்டியை பத்தி நான் சொல்ல போறேன். ஆனா அந்த போட்டியாளரும் யாருன்னா அவரும் நகரத்தார் சமூகத்தை சேர்ந்தவர் தான். அவர் யாருன்னா ஒரு மிகப்பெரிய வாழ்ந்து மறைந்த நாம் அதிகம் பேசப்படாத ஒரு ஜாம்பவான் kundrakudi vaithiyanathan அவர்கள். கவிஞர் கண்ணதாசனுக்கு இருந்த ஒரு மிகப்பெரிய சிறப்பு என்ன தெரியுமா? எல்லாரும் அவரை பார்த்தீங்கன்னா தெரியுமா ஆச்சரியப்படுவாங்க. அதை சேலஞ்சு பண்ணார் குன்னக்குடி. என்னன்னா, ஒரு சிச்சுவேஷனை சொன்ன உடனேயே பாடலை வந்து உடனடியாக சொல்லக்கூடிய ஆற்றல் படைத்தவர் kannadasan. kundrakudi vaithiyanathan அவர் ஒரு பெரிய திறமைசாலி, பயங்கரமான இசையமைப்பாளர். அவர் என்ன நினைச்சார் அப்படின்னா, மற்றவர்களுடைய இசையிலலாம் கவிஞர் kannadasan இப்படி பாடல் எழுதலாம், என்னுடைய இசை ரொம்ப நேர்த்தியானது, ரொம்ப கஷ்டமானது, இப்படியெல்லாம் கவிஞர் kannadasan வந்து என்னுடைய இசையில பாடல் எழுத முடியாது அப்படின்னு இவருக்கு ஒரு எண்ணம். ஏன்னா இவரும் திறமைசாலி இல்ல, இவர் பெரிய இசையமைப்பாளர், இவர் பெரிய கவிஞர். இது சொல்றாங்க. அப்படிலாம் இல்லைங்க, அவர் நீங்க சிச்சுவேஷனை சொல்லி நீங்க டியூனை போட்டீங்கன்னா அவர் உடனே எழுதுவாரு. அவர் மற்றவற்றை எழுதிக்கலாங்க, என்கிட்ட எழுத முடியாது. எப்படி சொல்றீங்க? சரி, அப்ப ஒரு நாள் வரட்டும், அவரால் பாட்டே எழுத முடியாத மாதிரி டியூனை போடுறேன், அவர் எப்படி எழுதுறாருன்னு பார்ப்போங்கிறாரு. இது வந்து கவிஞர் கண்ணதாசனுக்கு தெரியாது. இது யாருக்கிட்ட இந்த விவாதம் நடக்குது? சாண்டோ மேம்பே சின்னப்ப தேவர் அவர்கள்ட்ட. அப்படியா சொல்றீங்க? கவிஞரை நீங்க மடக்கிடுவீங்களா? என் இசையை வச்சு அவருடைய தமிழை தோக்கடிச்சு காட்டுறேன், வர சொல்லுங்க, இன்னைக்கு கொடுக்குற டியூன்ல அவரால் எழுத முடியாம திணறுவாரு அப்படிங்கிறாரு. இப்ப என்ன பண்றாரு, kannadasan பாட்டு எழுத வரப்போகிறார். குன்னக்குடி என்ன பண்றாரு, ஒரு அதாவது கேட்டீங்கன்னா தெரியாது, இப்ப நான் சொன்னேன்னா உங்களுக்கு புரியும். அதாவது எழுதுறதுக்கே ஒவ்வாத டியூனை என்ன பண்றாரு, இவருக்கு வந்து கொடுக்குறாரு. இப்ப படத்துல முருகன் பாட்டு, தேவர் படம்னா முருகன் பாட்டு இருக்கும் இல்லையா, kannadasan வந்து உட்காந்துட்டாரு. இவர் மனசுக்குள்ள நினைக்கிறாரு, இப்ப பாரியா மிகப்பெரிய கவியரசர் சொல்றான் இல்ல, உன்னை தண்ணி குடிக்க வைக்கிறேன், இந்த டியூனுக்கு உன்னால எழுத முடியுமா அப்படின்ட்டு சிச்சுவேஷனை சொன்னோன்னே டியூனை வயலின்ல வாசிச்சு காமிக்கிறாரு kundrakudi vaithiyanathan. குன்னக்குடி வைத்தியநாதனுடைய இசை ஜெயித்ததா, கவிஞர் கண்ணதாசனுடைய தமிழ் ஜெயித்ததா அப்படிங்கிற போட்டி தொடங்குது. குன்னக்குடி வயலினை எடுத்து ஆணவத்தோடு அந்த சரஸ்வதியே குடியிருந்த கண்ணதாசனின் முன்னால் அவர் வாசிக்க தொடங்கினார். அந்த டியூன் இதுதான். தனனனன தனனன்னா தனனன்னா தனனனன தனனன்னா தனனன்னா தானன தனனான தனனானா தனனனன தனனன்னா தனனன்னா. kannadasan ஒரு அஞ்சு நிமிஷம் நேரம் எடுத்துக்குவாரு இவர் நினைக்கிறாரு. அடுத்த நொடியே kannadasan வரிகளை சொல்ல ஆரம்பிச்சாரு. மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா ஐயா, மருதமலை மாமணியே முருகையா. குன்னக்குடி பார்த்து ஒரு நிமிடம் அதிர்ச்சி அடைஞ்சாரு. என்ன அடுத்த செகண்ட் சொல்லிட்டாரு. இப்ப என்ன பண்றாரு kannadasan, பாடல் எழுதுனதோட படத்துடைய ப்ரொடியூசர் தேவர் பேரையும் உள்ள கொண்டாடுறாரு. தேவரின் குலம் காக்கும் வேலையை. ஓ, இப்ப நம்ம குறைச்சி எடை போட்டுட்டோம், இப்ப பாருங்க நீங்க அவ்வளவு பெரிய ஆளா, அப்ப நான் மட்டும் என்ன சின்ன ஆளா, இப்ப பாருங்கன்னு சொல்லி அடுத்து என்ன பண்றாரு, இதை விட கஷ்டமான டியூனை கொடுக்குறாரு kannadasan. இது வந்து kundrakudi vaithiyanathan ஐயாவே சொன்ன செய்தி. இப்படி இவங்க ரெண்டு பேத்துக்கு போட்டி நடந்ததுக்கு ஒரு ஆதாரம் இருக்கு. என்னன்னா, பல்லவி ஒரு மாதிரி இருக்கும், முதல் சரணம் வேற மாதிரி இருக்கும், ரெண்டாவது சரணம் வேற மாதிரி இருக்கும், மூணாவது. ஏன்னா kannadasan எழுத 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 முடியாத மாதிரி இவர் போட்டுக்கிட்டே வர்றார். ஆனா அது எல்லாத்தையும் ஒரே பாடலாக்கியது குன்னக்குடியினுடைய திறமை. அவர் எவ்வளவு பெரிய திறமைசாலி. இப்ப என்ன பண்றாரு, இப்படி எழுதிட்டாருன்னா இவருக்கு கோவம் வருது. இப்ப பாருங்க, இவரால எழுத முடியாத அடுத்த ஒரு டியூனை கொடுக்குறாரு. இதுக்கு இதுக்கு சம்பந்தமே இருக்காது. தன்னன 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 அப்படிங்கிறார். இதுக்கெல்லாம் எப்படி எழுத முடியும்? kannadasan யோசிக்கவே இல்லை. அதுக்கு எழுதினார், மனமிகு சந்தனம் அழகிய குங்குமம், மனமிகு சந்தனம் அழகிய குங்குமம், ஐயா உனது மங்கள மந்திரமே அப்படிங்கிறாரு. kundrakudi vaithiyanathan பாக்குறார், இவர் சாதாரணமான ஆளா இருக்க மாட்டார் போல. இப்ப என்ன பண்றாரு, தேவருடைய உருவத்தை பாட்டுக்குள்ள கொண்டாடுறாரு. முருகன் சந்தனம் பூசியிருப்பாரா, தேவரும் உடம்பு முழுக்க சந்தனம் பூசிப்பாரு. அழகிய சந்தனம் மனமிகு குங்குமம் ஐயா உனது என்ன ரெட்ட அர்த்தம் வர்ற மாதிரி எழுதிட்டு இருக்காரு. பாட்டு எழுதவே திணறுவாருன்னு பார்த்தோம். சரி, உங்கள்கிட்ட நான் தோத்ததா ஒத்துக்க மாட்டேன், என் திறமையை மறுபடியும் காமிக்கிறேன், இதை விட கஷ்டமான டியூனை கொடுக்குறேன், உங்களால எழுத முடியாதுன்னு இதுக்கு சம்பந்தமே இல்லாத மாதிரி இன்னொரு டியூனை கொடுக்குறாரு. தன்னான தன்ன நான தானன தன நான தன்னன தன நான தன நானா தன்னான தன்ன நான தானன தன நான தன்னன தன நான தன நானா அப்படின்ட்டு இதுக்காவது kannadasan டயர்டா வாரான்னு பாக்குறாரு. நான் டயர்டா ஒரு நிமிஷம் தண்ணி குடிச்சுக்கிறேன். ஆனா கவிஞர் kannadasan டயர்ட் ஆகலைங்க. அவர் என்ன பண்ணாரு, kundrakudi vaithiyanathan அவர்கள் இந்த டியூனை கொடுத்த உடனே இதுக்காவது ஒரு நிமிஷம் யோசிக்கிறாரான்னு பாக்குறாரு. அடுத்த கணமே வரிகளை சொல்றாரு. தைப்பூச நன்னாளில் தேருடன் திருநாளும் பக்தர்கள் கொண்டாடும் கந்தையா, தைப்பூச நன்னாளில் தேருடன் திருநாளும் பக்தர்கள் கொண்டாடும் கந்தையா அப்படிங்கிறாரு. குன்னக்குடி வைத்தியநாதனுக்கு அதிர்ச்சி மேல அதிர்ச்சி. இப்படி ஒருவரை நாம் சந்தித்ததே இல்லை. ஆனா அவர் இதை ஏத்துக்க மாட்டார். இப்ப டென்ஷன் ஆயிடுறாரு, கடுப்பா. ஒரு ஒரு இசை மேதை முழு உச்ச கோபத்துக்கு போய் இதுக்கு ஒரு மனிதனாக பிறந்தவன் எழுதவே அல்டிமேட்டா ஒருத்த கோவப்பட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரி வயலின் எடுத்து வாசிக்க ஆரம்பிக்கிறாரு. தன்னன்ன தன்னன்ன தனனா தானனா தன்னன்ன தன்னன்ன தனனா தானனா தனனன தனனனா தனனன தனனனா தனனன தனனனா தனனன தனனனா தானனனா தனனன தனனானனா தானனனா தனனன தனனன தனனா தனனனா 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 தனனனா. இசை மேதை, யாருமே எழுத்துல தொட முடியாத ஒரு இடத்தை தொட்டு இதற்கெல்லாம் யாருமே எழுத முடியாது, இதற்கு கவிஞர் கண்ணதாசனால் எழுத முடியாது என்று ஆணவத்தோடு பார்த்தார். கண்ணதாசன் எழுதினாரா இல்லையாங்கிற கேள்வி வரும். இந்த தமிழ் அன்னையே அந்த கவிஞர் கண்ணதாசனிடம் தவம் இருந்தால் என்று சொல்லுவார். அவரா எழுதாம இருந்தாரு, அதுக்கும் எழுதினாரு. சக்தி திருமகன் முத்து குமரனை மறவே நான் மறவே, பக்தி கடல் என பக்தி பெருகிட வருவே நான் வருவே. சக்தி திருமகன் முத்து குமரனை மறவே நான் மறவே, பக்தி கடல் என பக்தி பெருகிட வருவே நான் வருவே. பரமணி திருமகனே அழகிய தமிழ் மகனே, பரமணி திருமகனே அழகிய தமிழ் மகனே, காண்பதெல்லாம் உனது முகம் அது ஆறு முகம், காலமெல்லாம் எனது மனம் உருகுது முருகா, அதிபதியே குருபரனே அருள்நிதியே சரவணனே, மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா ஐயா, மருதமலை மாமணியே முருகையா.
சபாஸ் சபாஸ்.
எழுதி முடிச்சிட்டாரு. kundrakudi vaithiyanathan முடிவு பண்ணிட்டாரு, சரி நாம் தோல்வியை ஒப்புக்கொண்டுதான் ஆக வேண்டும். ஆனா ஒரு மிகப்பெரிய திறமைசாலி என்ன பண்ணுவான், கடைசியா ஒரு பிரம்மாஸ்திரம் வச்சிருப்பான்ல, சரி இதையாவது போட்டு பார்ப்போம், இதுல தப்பிக்கிறாரு சொல்லி டியூனா கொடுத்தாதான் வாசிக்கிறாரு. இப்ப என்ன பண்ணுவோம், ஒரு வெறும் சப்தம் கொடுப்போம், சப்தமா கொடுப்போம், இதுக்கு இவர் எழுதிட்டாருன்னா நம்ம சரண்டர் ஆயிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியா எடுத்து டியூனா கொடுக்கல, வயலின்ல எடுத்து ஒரு இசையை மட்டும் கொடுக்கிறாரு. kannadasan கடைசியா அதுக்கும் எழுதி ஆட்டத்தை முடிக்கிறாரு. பனியது மழையது நதியது கடலது சகலமும் உனதுடு கருணையில் எழுவது வருவாய் குகனே வேலையா, மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா ஐயா, மருதமலை மாமணியே முருகையா.
மருதமலை மாமணியே முருகை.
kundrakudi vaithiyanathan எந்திரிச்சு கையை பிடிச்சு, உன் போல ஒரு கவிஞன் இந்த உலகத்திலே இல்லை, உன்னுடைய தமிழுக்கு என்னுடைய இசை இனிமேல் தலை வணங்கும் என்று சொன்ன ஒரு கவிஞர் இந்த உலகத்தில் உண்டென்றால் அது கவியரசர் kannadasan மட்டும்தான்.
சபாஸ் சபாஸ்.
வெள்ளைக்காரன் ஆட்சி பண்ணிட்டு இருந்த காலகட்டத்தில் நடுவரவர்களே, ஒரு வெள்ளைக்கார கலெக்டர் ஒருத்தர் இருந்தான் மதுரையில.
சொல்லுங்க.
அவனுக்கு நம்முடைய ஊர் பண்பாடெல்லாம் தெரியும். என்னடா கோயில் கோயிலாக கட்டி வச்சிருக்காங்க, நம்ம ஊரில் சர்ச்சு மாதிரி இருக்கும், உள்ளே போவோம், மண்டி போடுவோம், ஜபம் பண்ணுவோம். ஆனால் இந்த கோ ஊரில் எல்லாமே கோயில் கட்டியிருக்காங்க, அதில் வேப்பிலை அடிக்கிறாங்க, விபூதி கொடுக்குறாங்க, குங்குமம் கொடுக்குறாங்க, என்னன்னு புரியலையே அப்படின்னு அந்த கலெக்டர் எப்போதும் நினைத்து கொண்டே இருப்பானாம். ஆனால் அந்த மதுரை மீனாட்சி அம்மனை பார்க்கிற பொழுது அவனுடைய மனதிலே ஏதோ ஒரு மாற்றம் என்பது அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். இது நல்லா இருக்கே, நம்ம அம்மா மாதிரி இருக்கே பார்க்கறதுக்கு அப்படின்னு சொல்லி எப்போதாவது அந்த கோயிலுக்கு பக்கத்திலே போகும்போது அந்த கலெக்டர் என்ன பண்ணுவானா, அந்த தெய்வத்தை பார்த்து இந்த கோயிலுக்கு ஏதாவது நம்மளால முடிஞ்சா செய்வோம் அப்படின்னு நினைச்சான். அவன் எதுவுமே செய்யலை. இப்படி பல ஆண்டு காலம் அந்த மதுரை ஆண்ட அந்த கலெக்டர் நினைத்து கொண்டே இருந்தான். ஒரு நாள் மதுரையில மிகப்பெரிய புயல் தாக்குகிறது, பெரிய மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, பெரிய வெள்ளம் வருது. அப்ப ரோஸ் கல அந்த பீட் அவன் அந்த கலெக்டர் பேரு ரோஸ் பீட்டர்னு பேரு. தன்னுடைய பவனத்திலே வராண்டான்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படி மாடியிலன்னு எட்டி பார்க்குற மாதிரி எட்டி பார்த்துக்கிட்டு இருக்கான். ஊர் முழுவதும் இருட்டா இருக்குது, தீப்பந்தங்கள் தான் ஏற்றி வச்சிருப்பாங்க, அதுவும் அணைஞ்சு போச்சு. அப்ப யாரோ ஒரு சின்ன பொண்ணு ஒரு பாவாடை கட்டி கொண்டு தன்னுடைய வீட்டு வாசலிலே வந்து நிற்பதாக அவனுக்கு தெரிகிறது. ரோஸ் பீட்டர் கீழே இறங்கி போகிறான். உங்க மனைவியும் கூப்பிடுங்க, அவங்கள பார்க்கணும்னு அந்த குழந்தை சொல்லுது. மனைவியும் வராங்க. ரெண்டு பேருடைய கையையும் பிடித்து தர தர தரன்னு அந்த குழந்தை, பாவாடை சட்டை போட்ட குழந்தை, ஒரு இரநூறு அடி இழுத்துட்டு போகுது. எதுக்குன்னு தெரியல, அந்த குழந்தை எங்கேயோ கூப்பிடுதுன்னு அந்த வெள்ளைக்கார கலெக்டர் அப்படியே போகிறான். இவர்கள் போன மறு நிமிடம் ஒரு மிகப்பெரிய மின்னல் தாக்கி அவன் இருந்த மாளிகை சுக்குநூறாக நொறுங்கி போகிறது. இவன் திரும்பி பார்க்கறான், அந்த ப அந்த பச்சை பாவாடை சட்டை போட்ட பொண்ணை காணோம். அது நடந்து போன பாதச்சுவடுகள் இருக்கிறது. ஒரு பீதியோடு, ஒரு அதிசயிக்கத்தக்க ஒரு தன்மையோடு அந்த பாதச்சுவடுகளுக்கு பின்னாலே அந்த ரோஸ் பீட்டர் என்கிற வெள்ளைக்காரன் நடந்து போய் கொண்டே இருந்தான். அந்த பாதச்சுவடுகள் நேராக மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலை சென்றடைந்தது என்பது நமது மண்ணின் பாரம்பரியம்.
சபாஷ் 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 சபாஷ்.
ஐயோ, இந்த தெய்வமே வந்து காப்பாத்திருச்சேன்னு அந்த ரோஸ் பீட்டர் கதறி ரெண்டு அந்த பக்தி ஏற்பட்டு ரெண்டு தங்கத்தால் ஆன பாதுகைகளை செய்து வைத்திருக்கிறார். இன்னைக்கும் ஒரு குறிப்பிட்ட நாள்ல தைப்பூசம் அந்த மாதிரி நாட்கள்ல அதை எடுத்து அர்ச்சனை செய்து கொண்டிருக்கிறான். ஆனா உண்மையிலே நண்பர்களே, கோவிலுக்கு ரோஸ் பீட்டர் எதுவும் செய்யல. இந்த கோவிலை பார்க்கும்போது கடந்து போகும்போது பக்தியோடு செய்யணும்னு நினைத்த அவனுக்கே அந்த அம்பிகை அருள் பாலித்து கொண்டிருந்தால் இந்த கோவிலினுடைய வைபவத்தை இத்தனை பெருமக்கள் நீங்கள் ஒன்று கூடி செய்து கொண்டிருக்கிறீர்களே, அம்மனுடைய அருள் உங்களை சாரும் என்பதை சொல்லி
அருமை அருமை அருமை.
அற்புதமான ஒரு தலைப்பு, தரமான நடுவர், தமிழை எப்படி எப்படியெல்லாம் கொண்டுகிட்டு இருக்கிறாங்க. அந்த விதத்துல நல்ல தமிழை நாளும் பரப்பி கொண்டிருக்கக்கூடிய ஒரு தரமான நடுவர் இருக்கக்கூடிய சபையில நல்ல கருத்துக்களை சொல்வதற்கு என்னுடைய அண்ணன்களும் அக்காக்களும் வந்திருக்கிறார்கள். அற்புதமான தலைப்பு. நான்கு மிகப்பெரிய கவிஞர்களை குறித்து இங்கே ஒரு விவாதத்தை வைத்திருக்கிறீர்கள். மிகச்சிறந்த பாடல்களை, பக்தி பண்பாடு மனிதனுக்கு வழிகாட்டக்கூடிய பாடல்கள்லாம் தந்தது யார்? இதுல கவிஞர் கண்ணதாசனுக்கு இணையாக ஒரு கவிஞரை நீங்க இந்த உலகத்திலேயே சொல்ல முடியாது. நம்புனா கைத்தட்டுங்க.
நடுவர் அவர்களே, நான் சொல்றேன், எனக்கு சந்தேகம் என்ன தெரியுமா?
இது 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 ஒன் சைடாக சொல்கிற மாதிரி இருக்கு. தீர்ப்பு அட்வான்ஸாக சொல்கிறது மாதிரியே என்னமோ மாதிரி தெரியுதே.
நடுவர் அவர்களே, எனக்கு தெரியும் கவிஞர் kannadasan வந்து வாலியை விடவும் வைரமுத்துவை விடவும் உயர்ந்தவர்.
ஆ ஆ சரி
ஆனா பட்டுக்கோட்டையை விட அவர் மிகச்சிறந்த கவிஞரா அப்படிங்கிறத நீங்க உங்களுடைய தீர்ப்பில் ஆராய்வீர்கள் என்று நான் நம்புகிறேன்.
சரி.
கவிஞர் kannadasan ஒரு கவிஞராக, ஒரு உலகத்தினுடைய போக்குகளை எல்லாம் அறியாத ஒரு மனிதராக அவர் பாடிய பாடல்கள் என்பது கவிதை திறத்தை மட்டும் வச்சு பாடிய பாடல்கள் என்பது ஒன்று. ஆனால் அனுபவம் என்கிற சாரம் ஒரு மனிதனுடைய மனதிற்குள்ளே போய் சேருகிற பொழுது, ஒவ்வொரு நாளும் பல சம்பவங்களை பல மனிதர்களை அவன் சந்திக்கிற பொழுது அவன் அவனுடைய மனதுக்குள்ள போகக்கூடிய கருத்துக்கள் அவருடைய பாடலில் எதிரொலிக்க தொடங்கிய காலம் என்பது ஒரு காலம். கவிஞர் கண்ணதாசனின் பாடல்கள் காலம் கடந்து நிற்பதற்கு காரணம் என்னவென்றால், இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மனிதனும் பிரச்சனையை சந்திக்கிறான், சோதனையை சந்திக்கிறான், அவநம்பிக்கையில இருக்கிறான், துரோக முட்களில் படுத்து கிடக்கிறான். இவன் இப்படி கவலையிலெல்லாம் இருக்கும்போது அவன் காதிலே அவன் சந்தித்த சம்பவங்கள் ஏதோ ஒன்று கண்ணதாசனின் பாடல் வாயிலாக வந்து அவன் செவிகளை தொடுவதனால் கவிஞர் kannadasan மிகச்சிறந்த கவிஞராக இன்றைக்கு வரைக்கும் இருக்கிறார்.
சபாஷ் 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 சபாஷ்.
நம்ம வாழ்க்கையில நடந்த மாதிரியே இருக்கும். ஒண்ணும் இல்லை, கவிஞர் kannadasan கையில பணம் இல்லாத வறுமையான ஒரு நேரம். யார் யார்கிட்ட போய் கடன்லாம் கேட்டு பார்க்குறாரு, யாருமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. சரின்னு பாடல் எழுதுறதுக்கு எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களோடு போய் உட்காந்துட்டாரு. உட்காந்தோன்னே அவருக்கு ஒரு பண தேவை, வீட்டில இருந்து ஒரு அழைப்பு வருது. அது மட்டும் இல்லாம அவருக்கு வேண்டிய ஒரு விஷயம் அங்க இருக்கு. இதுக்கெல்லாம் வாங்குறதுக்கு அவர் கையில பணம் இல்லை. ஆனா கவிஞர் கண்ணதாசனுக்கு வறுமை வந்து அவர் அப்படி இருந்தார் நீங்க என்ன எடுத்துக்க கூடாது. வர்ற பணத்தை எல்லாம் அப்பப்ப செலவு பண்ணுவார். கவிஞர் கண்ணதாசனுக்கு கிடைச்ச பணத்தை வச்சு மெட்ராஸ்ல பாதி வாங்கலாம். இப்ப அவங்க அண்ணனுக்கு போன் போடுறாரு. அவங்க அண்ணன் என்ன பண்றாரு, காசு இல்லைன்னு சொல்லிட்டு போனை வச்சிடுறாரு. ஏன்னா அது சொந்த அண்ணன் கிட்ட நம்ம வந்து கடனை கேட்டோம் கொடுக்க மாட்டேங்கிறாருன்னு நொந்து போய் பீம்ஸ் கிட்ட சிச்சுவேஷனை கேட்கிறாரு. அது என்ன தெரியுமா சிச்சுவேஷன்? சிவாஜி கணேசனை பழனி படத்துல அண்ணன் தம்பிங்களெல்லாம் சேர்ந்து கை விட்டுட்டாங்க, அதை பற்றி ஒரு பாடல் எழுதணும்னு சொல்றாங்க. தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை சிவாஜி கணேசன் என்கிற நடிகர் திலகத்திற்கான ஒரு பாடலாக மாற்றுகிறார். அந்த பாடல் இன்றைக்கு வரைக்கும் காலத்தை கடந்து நிற்கிறது. அந்த பாடல் தான் அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே ஆசை கொள்வதில் அர்த்தம் என்னடா காசில்லாதவன் குடும்பத்திலே. அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே ஆசை கொள்வதில் அர்த்தம் என்னடா காசில்லாதவன் குடும்பத்திலே. வாழும் நாளிலே கூட்டம் கூட்டமாய் வந்து சேர்கிறார் பாரடா. வாழும் நாளிலே கூட்டம் கூட்டமாய் வந்து சேர்கிறார் பாரடா. கை உடைந்த வீட்டிலே வறண்ட பானையை மதித்து வந்தவன் யாரடா, மதித்து வந்தவன் யாரடா. அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே ஆசை கொள்வதில் அர்த்தம் என்னடா காசில்லாதவன் குடும்பத்திலே. காசு இல்லாம ஒவ்வொரு நாளும் கலங்கி நிற்கிற போது kannadasan நம்முடைய முன்னால வந்து நிப்பாரு. நம்ம சந்தித்த எல்லாமே அவருடைய வாழ்க்கையில நடந்திருக்கும், பாடலா வந்திருக்கும். இதுல ஒரு பெரிய விஷயத்த சொல்லுவாரு, மனுஷனுக்கு ஏன்டா கஷ்டம்னு சொல்லுவாரு. என்னைக்காவது நாய் கஷ்டம்னு சொல்லி பார்த்துருக்கீங்களா? என் பையனை படிக்க வைக்க முடியலையேன்னு சோகமா உட்காந்துருக்கேன் அப்படின்னு ஒரு நாய் சொல்லியிருக்கா எங்கேயாவது? என்னைக்காவது ஒரு பூனையை கூப்பிட்டு எங்கம்மா போற, முக்கியமா வேலை இருக்கு, காலையில பத்து மணிக்கு மேனேஜர் திட்டுவான்னு சொல்லியிருக்கா? என்னைக்காவது ஒரு கோழியை கூப்பிட்டோம்னா என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியலையே அப்படின்னு கவலைப்பட்டு உட்காந்துருக்கா? ஆனா மனிதனுக்கெல்லாம் இந்த கவலை எப்படி வருதுன்னா, மனுஷனுக்கு தாண்டா மனசுன்னு ஒண்ணு இருக்குன்னு சொன்னாரு. பெட்டை கோழிக்கு கட்டுச்சேவலை கட்டி வைத்தவன் யாரடா, அது எட்டு குஞ்சுகள் பெற்றெடுத்ததும் சோறு போட்டவன் யாரடா, வளர்ந்த குஞ்சுகள் பிரிந்த போதிலும் வருந்தவில்லையே தாயடா, மனித ஜாதியின் துயரம் யாவுமே மனதினால் வந்த நோயடான்னு சொன்ன ஒரு ஒப்பற்ற கவிஞர் இந்த உலகத்தில் இருக்கிறார் சொன்ன kannadasan. இதெல்லாம் கவலைப்படலை, மனுஷன் ஏன் கவலைப்படுறான் தான். தன்னுடைய வாழ்க்கையில் நடக்கிற எல்லா சம்பவங்களையும் அப்படியே பாடல சொல்லுவார். ஒன்றும் இல்லை, கவிஞர் kannadasan தேர்தலில் நிற்கிறாருங்க. தேர்தலில் கவிஞர் kannadasan தோல்வி அடைந்து விடுகிறார், தோத்து போயிறாரு. அப்ப தகுதி இல்லாத பல பேர் தேர்தலில் ஜெயிச்சிடறான். அவங்களெல்லாம் மந்திரிங்கிறாங்க. kannadasan வந்து உட்காந்துருக்கிறாரு வீட்டில். என்னடா எவனோ ஜெயிச்சுட்டான் நம்ம, அதுவும் அவர் சொந்த ஊர்ல நிற்கிறார். எப்போதுமே சொந்த ஊர்க்காரர்களே அவர்கள் வாழ்ந்த காலத்தில் நாம் விட்டு விடுகிறோம். அவர் ஜெயிக்கல, ரொம்ப வருத்தமா இருக்காரு. அப்ப வந்து சொல்லியிருக்காங்க, அவர் மந்திரி இவர் மந்திரி இவெல்லாம் மந்திரிங்கிறான், இதெல்லாம் நேரம் அப்படின்ட்டு உட்காந்துக்கிட்டே இருக்காரு. அப்போ ஒரு பாடல் எழுதுறதுக்கு கூப்பிடுறாங்க. அப்போது பலே பாண்டியா படத்துல ஒரு பாட்டு எழுதுறாரு. ரொம்ப ரொம்ப மிகச்சிறந்த ஒரு பாடலாக இன்றைக்கு வரைக்கும் இருக்கு. அந்த பாடல் தான், யாரை எங்கே வைப்பது என்று யாருக்கும் தெரியலே, அட அண்டங்காக்கைக்கும் குயில்களுக்கும் வேதம் புரியலே, வேதம் புரியலே. நான் இருக்கும் இடத்தினிலே அவன் இருக்கின்றான், அவன் இருக்கும் இடத்தினிலே நான் இருக்கின்றேன். பல திறமைசாலிகளை என்ன பண்ணியிருக்கான், தோத்து போய் உட்காந்துருக்கான். அந்த திறமையே இல்லாத ஒருவன் எப்படியோ அவனுடைய இடத்தை பிடித்து விடுகிறானேன்னு நம்ம மனித உள்ளம் கலங்கும் போது அங்கே கண்ணதாசனினுடைய ஒரு பாடல் வந்து சேரும். நடுவர் அவர்கள் இப்படி எவ்வளவோ சொல்லிட்டு போலாம் கவிஞர் kannadasan அவர்களை பத்தி. ஒண்ணும் கிடையாது. சுடுகாட்டு வெட்டியான் பாட்டை டெலிபோனில் சொன்ன கவிஞர் kannadasan ஒரு வீடியோ போட்டிருக்கேன் நடுவர் அவர்களே. ஒரு மில்லியன் பேர் பார்த்திருக்காங்க. ஒண்ணும் கிடையாது. எம்ஜிஆருக்கும் பட்டுக்கோட்டைக்குமான உறவை பத்தி ஐயா சொன்னாரு. ஆனா எம்ஜிஆருக்கும் கண்ணதாசனுக்கு தான் மிகப்பெரிய நட்பு. ஆனா என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டு பேரும் ஒருத்தரோட ஒருத்தர் அடிக்கடி சண்டை போட்டுப்பாங்க. இது எப்படி சொல்லுவாருன்னா, kannadasan ஐயா பையன் எப்படி சொல்லுவாருன்னா, நாடாறு மாசம் காடாறு மாசம் இப்படி இருக்கும். சேருவாங்க, அப்புறம் சண்டை போடுவாங்க. இவர் பாட்டு எழுத மாட்டாரு, இவர் கூப்பிட மாட்டாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் கவிஞர் kannadasan இல்லாம எம்ஜிஆரால பாட்டு எழுத முடியாது. திருப்பி வேற வழி இல்லாம கவிஞர் வருவார். இப்படியே போயிட்டு இருக்கும். பட்டுக்கோட்டையினுடைய இடத்தை கவிஞர் கண்ணதாசனை தவிர வேற யாரும் நிரப்ப முடியாத மாதிரி இருந்தது. அதை நான் நிரப்பினேன்னு கவிஞர் எழுதியிருக்காரு. இதுல நடுவுல எம்ஜிஆருக்கும் கவிஞர் kannadasan அவர்களுக்கும் சண்டை. இப்ப எம்ஜிஆருக்கு முழுவதும் பாடல்களை எல்லாம் யார் எழுதியிருக்காங்கன்னா அக்கா சகோதரி அவர்கள் பேச வர போறாங்க இல்லையா, வாலிப கவிஞர் வாலி தான் எழுதிட்டு இருக்கிறாரு.
இப்ப படத்துல ஒரு சிச்சுவேஷனை சொல்றாங்க. என்னன்னா, படத்தை எடுத்துக்கிட்டு இருக்கிற யாருன்னா தேவர். தேவர் என்ன பண்ணுவார்னா பதினெட்டு நாள்ல ஒரு படம் எடுப்பார். ரிலீஸ் தேதியை முடிவு பண்ணிட்டு தான் படமே எடுப்பார். யாரு? சாண்டோ எம்எம்ஏ சின்னப்ப தேவர். இப்ப எம்ஜிஆர் சொல்றாரு, கவிஞர் கண்ணதாசனுக்கு எனக்கு சண்டை, அவரை வச்சு பாட்டு எழுத வேணாம். அப்ப யாரை வச்சு எழுதுறது? வாலியை வச்சு எழுதுங்கிறாரு. மருதகாசியை வச்சு எழுதுறாரு. நிறைய பேர் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. கண்ண kannadasan அவர்கள் உட்கார்ந்த சேர்ல ஒரு அஞ்சாறு பேர் சேர்ந்தாலும் உட்கார முடியாது, அது வேற விஷயம். அதான் நடுவர் தீர்ப்புலையும் சொல்லுவார் நாங்க நினைக்கிறோம்.
பத்திலா?
இப்ப என்ன பண்றாங்கன்னா ஒரு சிச்சுவேஷன் சொல்றாங்க நடுவர் அவர்களே. என்னன்னா, எம்ஜிஆர் மாறு வேஷத்துல எ- எதிரிகளை கைது பண்றதுக்கு போறாரு. அவர் போலீஸ் இன்ஸ்பெக்டர். எந்த வேஷத்துல போறாருன்னா, சுடுகாட்டுல அவர் வெட்டியா வேலை பார்ப்பார், அந்த வேஷத்துல அவர் போறாரு. இப்ப இதுக்கு பாட்டு எழுதணுங்கிறாங்க. ஐயா வாலியை எழுதி பார்க்கறாரு. அடுத்து அவர் எழுதின பாட்டு சரியில்லை, எம்ஜிஆருக்கு பிடிக்கல, தேவருக்கு பிடிக்கல. படத்தை பதினெட்டு நாள்ல முடிக்கணும். அடுத்து வராங்க எல்லாரும் வந்து வந்து எழுதி பார்க்கறாங்க, எதுவுமே பிடிக்கவே இல்லை. உடனே தேவர் சொல்றாரு, இந்த சிச்சுவேஷனுக்கு கவிஞர் கண்ணதாசனை தவிர வேற யாருமே பாட்டு எழுத முடியாதுங்க, நீங்க ஒத்துக்கிட்டீங்கன்னா அவரை கூப்பிடுறேங்கிறாரு. எம்ஜிஆர் எப்படிப்பட்டவர்னா, பிசினஸ் படுத்துச்சுன்னு வச்சுக்கோங்க, டக்குன்னு மனம் மாறிடுவார். பரவாயில்லைங்க அவரையே கூப்பிடுங்க அப்படின்ட்டாரு. இப்போ என்ன பண்றாங்கன்னா, கவிஞர் kannadasan எங்க இருக்கிறாருன்னு தேவர் போய் தேடி பார்க்கறாரு. எங்க இருக்கிறாரு தெரியல. இப்ப கவிஞர் kannadasan வந்து ஓய்வு எடுக்கிறேன்னா அவர் போற ஒரு இடம் எதுன்னு கேட்டீங்கன்னா, பெங்களூர்ல இருக்கக்கூடிய உட்லண்ட்ஸ் ஹோட்டல். அந்த ஹோட்டல்ல இருக்காரான்னு பார்ப்போம் அப்படின்ட்டு அங்க ஹோட்டலுக்கு ஃபோன் அடிக்கிறார். யாரு? சாண்டோ எம்எம்ஏ சின்னப்ப தேவர் அவர்கள். ஃபோனை எடுக்கிறார் கவிஞர் kannadasan. இந்த மாதிரி பாட்டு எழுதணும், எம்ஜிஆர் ஒத்துக்கிட்டாரா? ஒத்துக்கிட்டாரு. சரி சிச்சுவேஷனை சொல்லுங்க அப்படிங்கிற. யாரு? பதினஞ்சு இருபது பேர் ரூம் போட்டு எழுதி வராத பாடலை ஃபோன்லேயே சிச்சுவேஷனை எம்ஏ திருமுகம் சொல்றாரு. அங்க ஃபோன்லேயே கவிஞர் kannadasan ஒரு பாடலை சொல்லுகிறார். பாடலை கேட்டுட்டு அன்றைக்கு இருந்த திரையுலகமே ஆச்சரியப்பட்டது. அந்த பாடல் தான், உண்டாக்கி விட்டவர்கள் ரெண்டு பேரு, இங்கே கொண்டு வந்து போட்டவர்கள் நாலு பேரு.